நாங்கள் எங்கள் பக்கம் மாநில அரசு செய்ய வேண்டிய பணிகள்லாம் மேரிஸ் மேம்பாலம் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு கலெக்டர் வச்சு எம்பி வச்சு நான் டிஆர்எம் போட்டு நீங்கள் சொல்லி இப்போ தான் மேரிஸ் பாலம் இடிச்சிருக்கிறாங்க அழிச்சிருக்காங்க அது ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க முடிச்சு இப்போ ரயில்வேண்ட்டு தான் பெண்டிங்க இல்லை மாநில அரசில் பெண்டிங் இல்லை சீக்கிரம் முடிச்சு விட்ருவோம் அதை அதே மாதிரி ஜங்ஷன் பாலமும் அது சீக்கிரம் வேலை முடிக்க போகிறாங்க வேற என்ன கேட்குறோம் இல்லை சார் இந்தியாவிலேயே கா இது பாஜகவுடைய ஒத்துமை போல இந்திய கூட்டணியில் ஒத்துமை இல்லைன்னு இப்போ சிதம்பரம் சொல்லியிருக்காரு யார் சிதம்பரம் அவரை தான் கேட்கணும் எங்களை கேட்டால் எப்படி ஒத்துமையாக இருக்குது எப்படி ஒத்துமையாக இல்லைன்னு சிதம்பரம் வரும்போது கேளுங்க எங்கன்னு கேட்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க வேற எங்க திருச்சிய கேளுங்க எது கேட்டாலும் சொல்றேன் மெட்ரோ வந்து கோயம்புத்தூர் மதுரையும் முதல் எடுத்துருக்காங்க நமக்கு பணம் இப்போ வந்து அது சர்வே பண்ணுறதுக்காக பணம் அதுக்காக அலாட் பண்ணி அந்த வேலை நடக்குது எது மேம்பாலம் எந்த மேம்பாலம் அது எலிவேட்டட் ஹைவே எல்லாம் போடலாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஆறு ஒழி சாலையா பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றரை கிலோமீட்டருக்கு எலிவேட்டட் ஹைவே போடுறதுக்கும் நமது இதுலேருந்து இருந்து நம்ம கரூர் ரோட்லேருந்து துப்பாக்குடி வரைக்கும் நாலு சாலையாக போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க லேண்டு நேற்று அளந்து கொடுத்துட்டார் கத்திப்பாரா மாதிரி அந்த பஞ்சப்பூரில் பட்டர்ஃப்ளை இப்போ மேம்பாலத்துக்கு அளந்து கலெக்டர் இடம்லாம் கொடுத்துட்டார் எல்லா எங்கே மாநில அரசு செய்ய வேண்டிய வேலை பூரா செஞ்சுட்டோம் இனிமேல் ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய பணி தான் இருக்குது நாங்கள் இப்போ மார்க்கெட்டு இந்த ரோடு இந்த ரோட்லேயே ரெண்டு பக்கம் விட்டால் நடுப்புற ஒரு லேண்ட் அக்கோசியேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது அதையும் போட்டு ரோடு இங்கேருந்து நாம பஞ்சப்பூர் வரைக்கும் போட்டுருவோம் பேருந்து நிலையத்தில் நிலத்துலாம இருக்கு பழகியில் மக்கள் அந்த பேருந்து பேருந்து நான் சொல்றேங்க இருக்கிற பேருந்து நிலையத்தில் எல்லா பேருந்து நிலையம் அப்படியே இயங்கும் எந்தெந்த இடத்துல அடிப்படை வசதி வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குறது எங்கெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் ஏங்க நீங்கள் போட்டு முக்கால்வாசி கொண்டு வந்துட்டாங்களே போர் போட்டு இப்போ இப்போ இவருக்கே காண்ட்ரெக்ட்காரருக்கே சொன்னது மலை வரத்துக்குள்ளேயும் ஆற்றுக்குள்ளே வேலையை முடிச்சிருக்கேன் அப்புறம் வேலை முடிச்சிடலாம் அப்படி தான் பண்ணுறோம் பண்ணுறேன் இந்த அது நான் பாதாளம் சாக்கடை திட்டம் நூறு சதவீதம் எல்லாம் இப்போ செய்ய வேண்டிய காண்ட்ரெக்ட்காரங்க செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க இன்னும் வீட்டு கனெக்ஷன் கொடுக்கறது ரோடு போடுறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கா அதை போட்டு விட்ருவோங்க தண்ணி தரையூர் கனெக்ஷன் இப்போ கொடுக்க போகிறான் நூறு பதினெட்டு எம்எல்டி கொடுக்க போகிறோம் புதுசாக துறையூர் நகரத்துக்கு பிரித்து கொடுத்துட்டு வந்து அது வந்து அதிகாரப்பூர்வம் இல்லை தமிழ்நாடு முழுவதும் அது கணக்கெடுக்கிறோம் ஒன்றிய ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கிறது நகராட்சியோடு இணைக்கிறது பேரூராட்சியோடு இணைக்கிறது அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது அப்ஜெக்ஷன்லாம் கேட்டுட்டேன் கலெக்டர்ட்ட ஃபைனல் ரிப்போர்ட் வாங்கி இணைச்சிட்டு எங்களுக்கு டே டைம் இருக்குது எந்தெந்த இடத்துல ஒரே சீரா ஓட்டு ஒரு இடத்துல நாற்பதாயிரம் இருபதாயிரம் இல்லாமல் ஒரே சீரா வார்டை பிரித்து எவ்வளோ வார்டு பிரிக்கலாங்கிறத பார்த்து பிரித்து அந்த வேலை ஒரு கமிட்டி போட்டு உயர்ந்த சீனியர் ஐஏஎஸ் ஆஃபிசர் தலைமையில் அஞ்சு பேர் ஆறு பேர் கமிட்டி போட்டு அந்த வேலை நடக்கும் அது வேலை சொல்லியிருக்கான் செஞ்சிடும் ஏய் ஏய் சாமி தண்ணி தரக்க இல்ல அது அவங்க இருக்காங்க இங்க பக்கத்துல மையா குடிக்கறாங்க நல்லா இல்ல நல்லா இல்ல மா நே இங்க என்ன ஐடி சிக்குறாரு வேறவனே அந்த ஏய் புடிரா

பட்டு தரேன் ஆ ஆ நீ வரே இல்ல கார்ட் ஏய் பல அந்த கலப்பு இருக்குயா அந்த பால் நல்லபடியா வந்திருக்காங்கயா அந்த பால் இருக்கு அது நிந்துது இல்லையா அதுக்கு கொஞ்சது கொஞ்சமா கொஞ்சம் எடுத்துட்டு சொல்றாரு கொஞ்சம் ஏதுக்குது ப்ரிப்பேர் பண்ணி பண்ணி நான் பารา தான் நான் போயேர் பண்ணுங்க அது ஐயா இருந்தால் தனி நபர்களுடைய பண்டாவ நம்ம